பாலைவனத்தில் ஒரு அம்மா ஒட்டகம் தன்னோட குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த குட்டி ஒட்டகம் ரொம்ப சோகமாக இருந்துச்சு. அதுக்கு அம்மா ஒட்டகம், ஏண்டா தங்கம் இன்னைக்கு ரொம்ப நீ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த குட்டி ஒட்டகம், அம்மா இந்த கடவுள் ரொம்ப மோசமா, எல்லா விலங்குகளையும் அழகழகாக படைச்சிட்டு நம்மளை மட்டும் ஏம்மா இப்படி அசிங்கமாக படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே புகார் பண்ணுச்சு. உடனே அம்மா ஒட்டகம், ஏண்டா தங்கம் உனக்கு என்னடா குறைச்சல், ஏன் இப்படி கடவுள் மே கடவுளை திட்டுற நீ அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அம்மா நம்ம காலை பாருங்க, காலா இது ஒட்டடை குச்சி மாதிரி அசிங்கமாக நீளமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லுச்சு. தங்கம் இந்த கால் இவ்வளோ இதே மாதிரி இருக்கிறதுனால தான் நம்மளால் மற்ற விலங்குகளை விட பாலைவனத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ஸ்பீடாக ஓட முடியுது. அதே மற்ற விலங்குகள் நம்ம பாலைவனத்தில் நடந்தால் மணலில் புதஞ்சு போயிடுவாங்க. சரியா, கடவுள் எது கொடுத்தாலும் நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு மறுபடியும் அந்த ஒட்டகக்குட்டி ஆரம்பிச்சிச்சு. அம்மா பல்லா இது, இந்த உதடை பாருங்க, பட்டையா மரக்கட்டை மாதிரி அசிங்கமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அம்மா ஒட்டகம், தங்கம் நம்ம பல்லு இவ்வளோ கெட்டியாக இருக்கிறனால தான் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய கள்ளிச்செடிகளையெல்லாம், முள் நிறைந்த அந்த கள்ளிச்செடிகளையெல்லாம் நம்மளால் கடித்து சாப்பிட முடியுது. நம்ம உதடு மட்டும் கெட்டியாக இல்லைன்னு வையேன், டெய்லியும் அந்த கள்ளிச்செடியில் இருக்கிற முள் பட்டு பட்டு புண்ணாயிரும், நம்ம பசியில் கிடந்து சாக வேண்டியதான். சரியா, யாரையும் நீ குறை சொல்லாதடா. மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு. அம்மா நம்ம முதுகை பாருங்க, நம்ம முதுகில் மூட்டை மாதிரி இந்த திமிழ் அசிங்கமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லுச்சு. தங்கம் பாலைவனத்தில் நம்மால் ஒரு வாரம் கூட தண்ணி குடிக்காமல் இருக்க முடியும். அதுக்கு காரணம் இந்த திமிழ் மூட்டையில் இருக்கக்கூடிய கொழுப்பு தான். இந்த கொழுப்பு ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிச்சுன்னா நமக்கு தண்ணி தாகத்தை குறைக்கும், தண்ணி தாகமே எடுக்காது. நம்ம ஒரு வாரம் தண்ணி குடிக்கலினாலும் இந்த பாலைவனத்தில் பத்து கிலோமீட்டர் தூ தூரம்னாலும் வேகமாக ஓட முடியும். இது நமக்கு கடவுள் கொடுத்த பரிசு தானடா தங்கம் அப்படின்னு சொல்லுச்சு.
இந்த குட்டி ஒட்டகம் ஆனாலும் கேட்ட பாடு இல்லை, மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு. அம்மா மறுபடியும் இந்த கண்ணை பாருங்களேன், எல்லா விலங்குகளோட கண்ணும் எவ்வளோ அழகாக இருக்குது, இமைகளெல்லாம். நம்மளுடைய கண்ணை மட்டும் பாருங்க, கண் இமைகளை பாருங்க, குச்சி குச்சியா விளக்கமாறு மாதிரி அசிங்கமாக இருக்குதுமா இந்த கண்ணு. இந்த இமைகளெல்லாம் விளக்கமாறு மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லுச்சு. தங்கம், இந்த கண்ணில் இருக்கக்கூடிய இமைகள் நமக்கு கடவுள் ஏன் இப்படி அழகாக கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்த பாலைவனத்தில் காற்று அடிச்சதுன்னு வச்சுக்கோவேன் வேகமாக, அப்போ பாலைவனத்தில் இருக்கிற மணல் எல்லாமே நம்ம கண்ணில் தான் வந்து விழுகும். இப்போ இந்த தென்னை விளக்கமாறு மாதிரி இந்த இமைகள் மட்டும் இல்லை அப்படின்னா எல்லா மணலும் நம்ம கண்ணுக்குள்ளே போயிட்டு கண்ணை முழிக்கவே முடியாது. இப்போ சொல்லு, கடவுள் நம்ம தப்பாவா படைச்சிருக்காரு? இல்லடா தங்கம். உடனே குட்டி ஒட்டகம் சொல்லுச்சு, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான். ஃபஸ்ட்டு நம்மளை நாம் நம்பணும், நம்ம அழகாக இருக்கணும் இருக்கிறோம். கடவுள் நமக்கு நமக்கு வந்து நமக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. எத்தனையோ உயிரினங்கள் வந்து கண் இல்லாமல், காது கேட்காம, வாய் பேச முடியாமல் எல்லாம் இருக்காங்க. ஆனால் கடவுள் இந்த நமக்கு எந்த குறையும் இல்லாமல் இந்த உடலை கொடுத்ததுக்கு முதல்ல நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். சரியா தங்கம்? நம்மளை நாம் மதிக்க கற்றுக்கணும். நம்மளை நாம் மதிக்க மதிச்சாதான் நம்ம மற்ற உயிரினங்களை மதிப்போம். சரியா? எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளவே நம்ம பார்க்கக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்க குறைனா என்ன, எது எதெல்லாம் கெட்ட பழக்கமோ அதை மாற்றிக்க ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்க அழகாக இருக்காங்க, இவங்க அழகாக இருக்காங்க, நம்ம அசிங்கமாக இருக்கோம் அப்படின்னு நம்மளை நாமே குறைச்சி எடை போடக்கூடாது. சரியா? இனிமேலாவது கடவுளை பற்றி தப்பு தப்பாக சொல்லாத. சரியா? கடவுள் எந்த உயிரினத்தை படைச்சாலும் காரணத்தோடு தான் படைச்சிருக்காங்க. அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வாழ தகவமைப்பு உள்ள வடிவங்களை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இனிமேல் யாரையும் தப்பாக சொல்லக்கூடாது. சரியா? கடவுளையும் மதிக்கணும், நம்மளையும் நம்ம மதிக்கணும். சரியா தங்கம்? நன்றி.